ஹாய் நண்பர்களே, ஒரு லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சங்கை தென்றல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. லைவ் போட்டு கால் மணி நேரம் ஆச்சு, இன்னும் ஒரு நாளைக்கு கூட வரல. எனக்கு கஷ்டமா இருக்கு.
ஹாய் நண்பா நம்பிகள், welcome to சங்கை தென்றல் சேனல். சங்கை தென்றல் சேனல் போய் பாருங்கள், வீடியோஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சங்கை தென்றல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட்டிவாக சேனல். அன்பும் பண்பும் நிறைந்த பாச உறவுகளே வருக வருக. Welcome to my channel. ஓகேங்களா? என் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். அனைவரும் சாப்பிட்டீங்களா? சண்டே ஸ்பெஷல் என்ன? ஹாய் ஹாய் ஹாய், வாங்க ஜி வாங்க. Hi Muthumari, thank you. Gautham the king 24S, hi bro. Hi bro, ஒரு லைக் பண்ணுங்க. கௌதம் ப்ரோ ஒரு லைக் பண்ணுங்க. கௌதம் கௌதம் த அப்படியா? நானும் இனிமே தான் சாப்பிடணும். சிக்கன் குழம்பு சாப்பிடவாமா முத்துமாரி? அம்மா வா சாமாரி சாப்பிடவா முத்துமாரி? ஹாய் முருகன் அண்ணா, ஹாய் மின்னல் சகோதரி, செகண்ட் லைக், thank you. சாப்பிட்டாச்சா? இல்லை, சிக்கன் குழம்பு சாப்பிடணும், வா சாப்பிட. நீ அடுத்து எங்கள் மாம்சை கூட்டு வா. அடுத்து வரும்போது அருள்குட்டி மாப்பிள்ளையை கூட்டு வா, ஓகேவா? 3 பேரும் வாங்க சாப்பிட. சிக்கன் குழம்பு இருக்குது. இனிமேல் தான் சாப்பிடணும். அப்படியா? ஓகே ஓகே. என்ன சாப்பாடு? கௌதம் ப்ரோ ஒரு லைக் பண்ணுங்க. இந்த அஞ்சு சகோதரி வார வாரனுக்கு ஆளைங்கானும் அட்ரஸையும் காணும், எங்கிட்டு போச்சுன்னே தெரியல. நான் 9:30 மணிக்கு வந்துடுவோம்னே டேரெக்டாக அவங்க லைவுக்கு அப்படின்னுச்சு. லைவ் போட்டு 20 நிமிஷம் ஆச்சு. இப்போ ரெண்டாவது ஆளாக நீ வந்திருக்கப்பா. ஹாய் நண்பா நம்பிகள், welcome to சங்கை தென்றல்.